நாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. மகா சிவராத்திரி அன்று இரவு பனிரெண்டு மணிக்கு சொல்ல வேண்டிய மந்திரத்துடன் ஒரு சூட்சமத்தை இந்த பதிவில் உங்களுக்காக சொல்ல இருக்கின்றேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்துங்கள். அதற்கு முன்னாடி நமது அன்பர்களுக்காக நம்மளோட குபேர பீடத்தில் நடக்கக்கூடிய மகா சிவராத்திரி சித்தன் ராத்திரி நிகழ்வின் சிறப்புகளை உங்களுக்காக பகிர்ந்து கொள்கின்றேன். மகா சிவராத்திரி சித்தர்கள் ஈத்தர் என்கின்ற சக்தி வடிவமாக இந்த பூலோகத்தை நோக்கி வரக்கூடிய நாள். அந்த ஈத்தர் என்கின்ற எனர்ஜியைத்தான் ஈசன் என்று நமது முன்னோர்கள் சொல்கிறார்கள். அந்நாளில் யார் ஒருவர் முதுகுத்தண்டை நேராக வைத்து வெட்ட வெளியில் வானை நோக்கி சிவ மந்திரங்களை சொல்கின்றார்களோ அவர்களுக்கு பல்வேறு விதமான தெய்வீக பலன்களும் பயன்களும் கிடைத்தே தீரும். அன்றைய தினத்தில் இங்கு நாம் சித்தர்களின் குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய நெற்றிப்பொட்டு தெய்வம் என்று சொல்லக்கூடிய வாழை அம்மனுக்கு உலகிலேயே முதல் முறையாக லட்சத்தி எட்டு முறை வாழை அம்மன் மந்திர யாக வேள்வி நடத்த இருக்கின்றோம். வாழையம்மன் பூஜையில் யார் ஒருவர் கலந்து கொள்கின்றார்களோ அவர்களின் வாழ்வில் கோடி கோடியான நன்மைகள் தேடி தேடி நாடி நாடி வரும். வாழையம்மன் ஒவ்வொருத்தருக்குமே அருளையும் பொருளையும் ஆனந்தத்தையும் நிம்மதியையும் தரக்கூடியவர். அந்த வாழையம்மனை நவக்கோடி சித்தர்கள் மந்திர ஜபத்துடன் செய்ய இருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் சிவ பூஜையையும் சிவ மூலிகைகளை வைத்து யாகங்களையும் நடத்த இருக்கின்றோம். அந்த யாக வேள்வியிலிருந்து வரக்கூடிய வெப்பம் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பத்தை போக்கும். யாக வேள்வியிலிருந்து வரக்கூடிய புகை நறுமணத்துடன் வெளிப்பட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய சர்வ ரோக தோஷங்களையும் காணாமல் போக வைக்கும். வாழை பூஜையுடன் தொடங்கக்கூடிய இந்த நிகழ்வில் அற்புதமான சக்தி மிக்க உருமி உடுக்கையை அடித்து சிவ ஆகர்ஷண சிவகண பூஜையையும் செய்ய இருக்கின்றோம். அதைத் தொடர்ந்து வாழை கும்மி திருநடனமும் ஆட இருக்கின்றோம். அதோடு தொடர்ந்து நமது குபேர பீடத்தில் உலகின் முதல் செல்வ ஈர்ப்பு மையத்தில் குபேரருக்கு, சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு, ஐஸ்வரேஸ்வரருக்கு உங்கள் திருக்கைகளால் புனுகும் சந்தனமும் கையால் அரைத்து உங்கள் வேண்டுதலை வேண்டி நீங்கள் படைக்கலாம். படைத்த பிறகு சித்தன் ராத்திரியிலிருந்து சூலத்தை நாங்கள் பிரதிஷ்டை செய்ய இருக்கின்றோம். அந்த சூலத்தில் உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த வேண்டுதலை எழுதி சூலத்தில் கட்டிவிடுவதன் மூலமாக அது உங்களுக்கு சிவரூபமாக நிச்சயமாய் நடந்தே தீரும். அதை தொடர்ந்து அற்புதமான சிவ பஜனைகளும், அதை தொடர்ந்து சரியாக சிவராத்திரியின் உச்ச நேரம் என்று சொல்லக்கூடிய பதினொன்று முப்பதிலிருந்து பனிரெண்டு முப்பது நேரத்தில் சிவமந்திர தீட்சை, மகா மந்திர கூட்டு பிரார்த்தனை, அதோடு சேர்ந்து நம்முள் இருக்கக்கூடிய சக்கரங்களை இயக்கக்கூடிய முத்திரை தியானம் என பல விஷயங்களை செய்ய இருக்கின்றோம். அதைத் தொடர்ந்து இந்த கொங்கு மாவட்டத்தில் இறை அருளை, இறை ஆற்றலை இசையாய் அதிர்வலைகளாய் வெளிப்படுத்தக்கூடிய ஜமாப் என்கின்ற அற்புதமான சிவ இசையை இசைத்து அதோடு சேர்ந்து சிவ நடனங்களும், இறுதியாக வரக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் ஜோதி வழிபாட்டு முறைகளும் ஜோதி தியான முறைகளும் ஜோதி மந்திர தீட்சையையும் தர இருக்கின்றோம். இறுதியாக அனைத்து தெய்வங்களுக்கும் மகா சிவராத்திரி கூடவே வரக்கூடிய மாசி அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு சூட்சம தானிய படல்களை படையல்களை படைத்து பாடல்களை பாடி கிராமத்து தேவதைகளின் ஆசிகளை பெற இருக்கின்றோம். நீங்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டால் உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும் என்பதற்காக உங்களை அனைவரையும் அழைக்கின்றேன். மகா சிவராத்திரி சித்தன் ராத்திரி கோவை வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்தில் ஆலந்துறையிலிருந்து மிக அருகில் இருக்கக்கூடிய இந்த இடத்திற்கு வாகன வசதிகளையும் ஏற்பாடு பண்ணியிருக்கின்றோம். வாருங்கள், அனைவரும் சேர்ந்து சிவனாய் ஒரு நாள், சித்தனாய் ஒரு நாள் குபேர பீடத்தில் இருந்து சிவனருளால் அனைத்தையும் வெற்றியாய் பெறுவோம், சக்தியாய் பெறுவோம். வாருங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.